உத்தரப்பிரதேச மாநிலம் படாவுனில் திருமணமான சில நாட்களே ஆன பெண் வீட்டை விட்டு வெளியேறி தனது காதலனுடன் இணைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இதில் அந்த பெண்ணின் கணவர் அவர் மீது எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்காமல் தனது காதலனுடன் வாழ ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த மே பதினேழாம் தேதி குஷ்பு என்ற பெண் சுனிலை மணந்துள்ளார். மறுநாள் அந்த பெண் தனது மாமியார் வீட்டிற்கு சென்றுள்ளார். ஒன்பது நாட்கள் கழித்து தனது தாய் வீட்டிற்குச் சென்ற குஷ்பு மாமியார் வீட்டிற்கு திரும்பவில்லை. இதன் காரணமாக சுனில் தனது மனைவி காணவில்லை என அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் குஷ்பு தனது காதலனுடன் காவல் நிலையத்தில் சரண் அடைந்து எனக்கு என் காதலனுடன் தான் வாழ விருப்பம் என தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் சுனிலும் குஷ்புவின் முடிவை ஆதரித்து சம்மதம் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், திருமணமான பின் குஷ்புவை அழைத்து நைனிட்டாலுக்கு நான் தேனிலவு செல்ல இருந்தேன். ஆனால் தற்போது குஷ்புவிற்கு தனது காதலனுடன் வாழ விருப்பம் என்றால் சரி, அப்படியே நடக்கட்டும். நான் இன்னொரு ராஜா ரகுவன்சியாக உருவெடுக்க விருப்பமில்லை என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த ராஜா ரகுவன்ஷி என்ற நபரை அவரது மனைவி சோனம் தனது காதலனுடன் சேர்ந்து ஹனிமூன் சென்ற இடமான மேகாலயாவில் வைத்து கொலை செய்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது குறிப்பிடத்தக்கது.